விடுமா, விடுமா.
விடுங்கம்மா.
விடு, விடு, விடு.
தூரம் போங்க.
எடை போங்கம்மா.
இந்த பாரு, அங்கலமா ஆட்டம் எல்லாம் அது பாரு. இஸ்கா மார் கூட சேர்த்து சுத்தி காட்ட முடியாது. அப்ப ஆளு.
கோவிந்தா.
மா, எம்மா தாய், என்ன சொல்லலாம்? என் காது கேட்கல. அம்மா, நீ போடுமாம்மா, போடுமாம்மா, கோவிந்தத்தை.
ஓ.
பூங்கொடியே, பூங்கொடி ஆகாசம்மா.
போடுமாம்மா தாயே, ஓ கோவிந்தத்தை.
என் தாயே. நீ அரகரா, அரகரா போடுமாம்மா.
தாயே, நீ போடுமாம்மா.
பம்படி மேல எப்படி ஆடுறிய? ஒரு ஆபசம் எப்படி நான் சொல்லுவேன்?
ஓஹோய்.
மா, சக்தி. இதம்மா. இது பாரு, மெதுவாம்மா. சக்தி, இதுமா.
வாக்கட்டு அத்தாச்சு.
விடு, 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 விடு.
விடுமா, ஏறிவாங்கம்மா.
அங்க வந்து பாரு, கோயில் வந்து பாருங்க. அங்க யாரை கட்டுவீங்க அங்க பையன்? வந்து பூச்சி கட்டுற பையன். விடு. மா, சக்தி உள்ள தெய்வமானா.
ஆஹா.
சக்கரம் வந்து சொல்லு.
ஆ.
நீ வாக்கிட்ட தப்பாது.
தாயே.
வரம் கொடுத்த பொய்யாது.
ஆமாங்க.
என் தாய்.
ஓ.
இந்த கரவுக்கு சொந்தக்காரி.
ஆமாங்க.
அந்த வீட்டுக்கு அதிபதி.
ஆ.
அதனால வாங்க, தட்டு வாங்க. இல்ல, மத்தவங்க இடம் இல்ல. அப்படியே பார்த்து கீழே போயிடு. இந்த கரகம் சாத்து கொண்டு தான் தட்டை வாங்கு.
ஆ, தட்டை வாங்கு. இல்ல, ஓடு.
இல்ல, இடம் பார்த்து மத்தவங்க நான் கூப்பிடல. அங்காளம்மாவுக்கும், இந்த எல்லம்மாவுக்கும் இந்த வக்கரக்கால் தான் இடங்க.
ஆ.
நான் யாரு? நீ விட்டு நினையமம்மா.
அம்மா.
நீ விட்டு நினைக்கணுமே.
தாயே.
கோவிந்தா.
தட்டோட வீரர்கள்.
யாரு? கோவிந்தா போட்டு யார் நீ? யாரு?
ஜலம்.
யாரும்மா தாய் சரி, கோவிந்தா போட்டு தட்டு வாங்கினேன். யாரு? பூஜை போகணும். அதாவது பூஜை வாங்க தந்தா அந்த குழந்தை ஜெயிப்பு. பா ஜெயிப்பு. ஏன்னா வாக்கு ஒண்ணு. ஜெயிப்பு, அதெல்லாம் தூக்குமா, தட்டு ஜெயிப்பு. ஃபர்ஸ்ட் ஒரு பூஜை உன் கோயில் வாங்க. தூக்கு, கோயில், கோயிலா?
கோவிந்தா.
யாரம்மா தாய், மகமாயி. பெத்தவளே, யாரம்மா நீ? சொல்லு, வரமா வந்துக்கிறான்.
யாரு?
ஊத்துக்காட்டு எல்லாம்.
கோவிந்தா!
கோவிந்தா!
இவ்வளவு காலமா எங்கம்மா போயிட்ட தாய்? இந்த வீடு அவ்வளவு அழகுபடுத்தி விக்குதம்மா.
அந்த அம்மாவுக்கு
அம்மா, மகமாயி, சரி, இந்த பூ ஏறியம்மா, இல்லம்மா?
ஏன் அவ்வளவு கஷ்டமா வரா?
எந்த குறையும் கிடையாது.
ஏம்மா, உன் ஆளுக்கு வரலையா? உன் நினைக்கலையா? ஏம்மா தாய்?
ஐயோ, இல்ல,
மா, சக்தி, இல்லம்மா.
காதுல
ஏறியம்மா, குறையில்லையா?
எந்த குறையும் கிடையாதுடா.
சரி, அடுத்தது அந்த அம்மா கூப்பிடலாங்கிறாங்களம்மா. வருவாளம்மா, அந்த முனி மரம்.
இந்த குறையும்
இரு, இனிமே பட்டு, இனிமே பட்டு அந்த வீட்டுல உன்னோட பாதம் பட்டா போய் எங்க போய் தெரியாது.
ஆ. ஆமாங்க.
என்னப்பா?
ஆமா.
இப்போ அந்த பூங்காரங்க வீட்டுக்கு போக போகுது. வந்த போது எந்த என்ன இல்லாம கட்டியாகுதும்மா?
இருக்கும்டா,
இந்தா, இந்த அந்த கணித்து விடு.
ஏய் வா.
பாப்பா.
வாங்க. வாப்பு குடிக்க, வாப்பு குடிக்க. அது கொஞ்சம் நேரம் ஜாம வச்சுக்கணும். நான் என்ன பக்கத்துல இருந்து நான் பாதுகாக்கிறேன். அந்த என்ன ஆதரிக்க சொல்லிட்டு இங்க புடி புடி கோவிந்தா
கோவிந்தா.
அதே போல பம்பசிமவங்க எல்லாமா சொல்லி பாதுகாப்பாங்க. அந்த வீட்டுக்கு தான் வந்து ஆடணும். அந்த வீட்டுக்கு தான் ஆடணுமே தவிர இதா வெளியே வெளியே கோயிலுக்கு போக வரும், ஆடக்கூடாது.
ஆடக்கூடாது.
ஆட மாட்டேம்மா வெளியே.
ஆட மாட்டேன்.
ஆனால் அந்த கோயில் வெளியே போவோம்.
கூந்தல் அவுத்து விடுங்க. கூந்தல் அழுந்தி முடியக்கூடாது.
இது இது அதுக்கு அவன் அடங்கா பிரியாச்சே. நான் வெளியே ஆட மாட்டேன்.
ஆட மாட்டேன்.
ஒரு ஆபத்து ஆபத்துனா காஷ்மீருக்கு இல்லாத போவோம். அண்ணாத்தி புத்தி அவங்களை எழுப்பி மகனே ஆபத்து வர போகுது அப்படி எச்சரிக்கை போக சொல்லி சொல்லணும்.
இரு இரு இரு.
சொல்லியம்மா
நான் இருக்கிறேன்டா கூட.
கோவிந்தா சரிம்மா அலை ஏந்திரம்மா நான்
அந்த ஓட்டை எது வந்தாலும் அவங்க தான் பார்த்துக்கணும்.
ஆமாம். ஏன்டா அதை எங்கே இரு எந்த இடத்த சொல்கிற சொல்லு பாரு.
நேர்ந்து கேள்பா.
வகர்காலிலேருந்து சொல்கிற இடத்துலேருந்து அந்த உத்தரவு மீறி ஆடக்கூடாது. அம்மா சொன்னால் கைசுனா ஆடணும். சொல்லியம்மா தாய் சொல்லு.
எந்த டீ சர்ச்சும் அந்த வீட்டுக்கு வரக்கூடாதுப்பா.
இப்படி எந்த இடம் ஓடி போனோம்.
ஆ, அதுதான் அதான் கேள்.
அதுதான் அழகு பார்த்து சத்தியம் வாங்குது.
ஆ ஆ.
சொல்லம்மா இப்படி ஆட மாட்டியே.
ஆட மாட்டேன்.
அதான் சாட்சியா, பூமதி சாட்சியா, சூசந்திர சாட்சியா, சூரியசந்திர சாட்சியா,
ஆச்சா சாச்சா.
சூரிய சாந்திர சாச்சா.
அக்னி சாட்சியா,
இரு, சொல்லிட்டேன்.
அருண் சாச்சா.
இந்த பகற்கால் சாட்சியா, உன் கிராம தேவதை ஓமத்தை சாட்சியா.
சாச்சா.
ஒதுங்க மாட்டேசாடா. அடி விட்டு போனாலும் முடி விட்டு மாறக்கூடாது. மாற மாட்டே.
இந்த பழங்களே இருக்கணும்.
ஏன்னா அந்த குழந்தை, அதாவது நீ கோவக்காரி, கோவம் வரும்போது அதுக்கும் ஒரு இடம். நீ குழந்தை ஆடுற குழந்தை வந்து அடியா குழந்தை என்ன தொடாத அது சொல்லக்கூடாதம்மா. அப்படின்னா அந்த முடிவை சாமி கைது. ஏன்னா அந்த குழந்தை சிந்திச்சுங்க. உனக்குன்னு ஒரு நாள் ஒதுக்குவேன். அந்த நாள் தான் உனக்கு அங்கே இடம். மற்ற அதுக்கு உல்லாசம் இருக்கணும். நான் தாயே அப்படியே என்னப்பா சொல்லுதுமா?
சரின்னா சரி அப்படின்னு.
என்னது நான் கேட்கறதுனால எதுவும் அது ஏன்னா அந்த குழந்தை சின்ன வா வந்த முடியா சின்ன குழந்தைங்க இது அதனால சொல்கிறேம்மா.
உங்களுக்கு தான் நல்லது
என்ன முடிப்பா உங்களுக்கு சந்தோஷம்.
இருப்பேன்டா.
அழகு எழுந்துமா, அழகு எழுந்துமா.
ஆ.
வேற என்ன கேட்குற? வேற என்ன கேட்குற?
அதான் அதான் அந்த குழந்தைங்களை கட்டி காப்பாற்றணும்.
சரிம்மா இந்த கோயில் தாய் எல்லாமா தாய். அதே போல் இந்த கோயிலுக்கும் சரி இது ஜனம் வரணும்.
விடுமா விடுமா.
இதுக்கும் உங்கள் ஆசீர்வாதம் வேணும். அப்பவும் எப்பவும் கூப்பிடு, எப்போ வந்தாலும் உன்னை கூப்பிடுங்க. இந்த இடத்த நான் கூப்பிட்டா தான் வரணும். வெளி பம்பலாச்சே கூட கூப்பிட்டா போகக்கூடாது. யாருன்னு கேட்பாங்க. ஒன்று யாரு
நீ போய் நேரு, அந்த அந்த அவங்க போய் நேரு இருக்கணும். இப்படி வா, இப்படி வா.
இப்படி விடு விடு அப்படி எத்த வாழ்க்கத்தப்பா
நீ
முன்ன வா, முன்ன வா,
வாழ்க்கத்த
அழகு
பாட்டு போய் நேரு,
போ
வச்சுக்கிறியா?
பாட்டு போய் நேரு.
எத்த அம்மா அப்படியே மண்டி மண்டி மண்டி.
முன்ன வா, முன்ன வா, முன்ன வா.
இன்னும் அந்த அழகு எடுத்துக்கோ.
எல்லைய தெல்லு தெல்லு இருந்தா எல்லைய தெல்லு இருந்தா
இந்தா இளநீர் அது இது கண்ணு தர
எத்தாடி
இருப்பா, அது வாரம் இருப்பா.
வா வா தர்றாங்க.
நாவளவு போலவே எங்க அம்மா எல்லம்மா அந்த நாவளவு பூவளவு
தாயே. ஆ
என்ன அகலமா கூட போறான். அடுத்த முடி இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து சக்தி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த கரகம் எடுத்து போகணும். அந்த அம்மா வீட்டுக்கு வரா சரிண்ணா? ஆ சரி. ஏன்னா அப்புறமா அண்ணாச்சி வந்து கேட்க முடியல, கரகம் என்னோட கரகம் கேட்கக்கூடாது. ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டோம். ஆ ஆ இப்போ
வீட்டில் படு அமைச்ச பேருக்கு வீட்டிலே தான் அமரணும், வெளியே எங்கேயும் அமரக்கூடாதுன்னு வாக்கு வாங்க.
ஆ அதைத்தான் வெளியே அட சொல்லிட்டுனே சக்தி வீட்டுக்குள்ள தான் வா.
சொல்லிட்டு சொல்லிட்டு கேட்டோம், உத்தரவு கேட்டாச்சு.
அதாவது வேப்பனோட இருந்து அங்கே கிட்ட அங்கே கூட எதுவும் தப்பு.
ஆ
ஆனால் உள்ளதான் குறி சொல்லணும்.
ஆ சரி சரி, ஆகட்டுங்கம்மா
வீட்டு தான் ஒரு கோயில் போடணும்.
ஏன்னா ஒரு
ஆகட்டுங்கம்மா.
நான் சுத்தணுமா?
ஆபத்துன்னா
நான்
வரணும்.
இதோ வச்சுக்கிறேன். அதான் மாலை
இங்க
தாரி எல்லாத்தையும்
கையில
விடு, பட்டு விடு.
தர தரதா
தாரி எல்லாத்தையும் தந்தை
இங்க போடுமா.
தயிர் கூழ்
இந்தா எப்படி? ஆ விடு விடு. நான் நான் உள்ள போடு, நான் உள்ள போடுது.
விடுமா, அப்படியே வை, அப்படியே வை, அப்படியே வை, இதோ வரேன்.
விடுமா, நாக்கு உள்ள போடுது.
ஆ
நான் விட்டு தத்து தத்து ஊத்து.
நீங்க பால் காட்டு. நான் எங்க
அப்படி ஊற்றுமா அப்படியே இந்த தொட்டு பாரு. அப்படியே விடுமா, விட்டு உள்ள உள்ள போடுது.
போதும்.
உள்ள போகக்கூடாது, அதுக்கு தான் பார்க்குறேன், வேற ஒன்றும் இல்லை. ஆ தண்ணி ஊற்று.
ஆ ஆ ஆ தத்து தத்து தயிர் விட்டு.
கையில் கையில் கையில்.
ஆ நாக்கு விட்டு அப்படி விடு, அப்படி விடு. ஆ விடு, தொடக்காத, விடு.
அதுதான் போதும், ஊற்று.
விடு.
கையெடு.
எல்நீர் எல்நீர் கூட
ஆ எல்லாம் எல்லாம் அம்மா ரெண்டு பேரும் போகணும் சாமி, ரெண்டு பேரும்.
இதான் இதான் இதான். ஆ ஆ கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுவாங்க.
கொஞ்சமா
விடு விடு விடு. நான் நாக்கு விட்டு, நாக்கு விட்டு.
ஆ ஆ ஊற்றிடுமா, போதும்.
ஆ ஆ சரி
உள்ள பார்க்கக்கூடாது, கீழே கீழே ஊற்றிடுமா.
சரி.
கற்பூரம் ஏத்துதா.
அம்மா வத்தி போட்டிடா கல்புரம்
இதோ இதோ வச்சுக்கிறேன் பாரு, வச்சுக்கிறேன்.
தீபத் கருப்பு கருப்பு சாமி கருப்பு.
இதோ ஏத்துறாங்க, கற்பூரம் ஏத்துமா.
ஆழி மருளாழி மணி மந்திர சேகரியே ஆழி உமையானவளே அத்தான எல்லையம்மா.
இதோ தட்டுப்படி. ஆழி மகமாழி மணி மந்திர சேகரியே ஆழி மகமாழி
அத்தானே மாரியம்மா.
ஆழி மருளாழி மணி மந்திர சேகரியே ஆழி உமையானவளே அத்தால வந்துமா.
கபால எத்தனைப்பா.
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே ஆழி உமையானவளே அதாலே மாரியம்மா.
இரு இரு. அதை ஊத்து காட்டி எல்லாம் கெட்டு உத்தமைய நீ வருவாய்.
ஊத்துக்காட்டை எல்லாம் விட்டு உத்தமிய நீ வருவாய்.
ஆழி மகமாழி மணி மந்திர சேகரியே ஆழி உமையானவளே அத்தால ரேணுகையே.
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே ஆழி உமையானவளே அதாலே வாங்கலம்மா.
நாவலவே பூவலவே நாயகிய ஏறுமம்மா.
நாவளவு பூவளவு நாயகிய அம்மா.
ஆழி மகமாழி மணி மந்திர சேகரியே ஆழி உமையானவளே அத்தாள ரேணுகையே.
ஆழி மகமாயி மணி மந்திர சேகரியே ஆழி உமையானவளே ஆத்தாளே ரேணுகையே.
அரோரா.
வாஜாரே என்ன
தாயே, என் தாயே வாராத.
பாம்பு போகுது நல்ல பாம்பு.
ஏதா?
அது போதாப்பா, எது எல்லாரும் மெச்சிட்டு பாப்பா.
ஆ அது போதே, வா வா.
விடு, வா வா விடு, போ போ.
மெச்சிட்டு பாப்பா நேரம் நீ
இல்லை இல்லை, அதை போது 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 போது, அதோ போச்சு.
இதா
போதுப்பா எதிர்க்கலாம்.
ஆ இப்போ தட்டு தட்டு தட்டு.
காத்தி
தட்டு. ஆழி மகமாழி மணி மந்திர சேகரியே ஆழி உமை
ஏய் உஷாரா வா. அதோ போச்சு. அது
பெருசா அது வரும் போவோம்.
சின்னது தம்மா துண்டு. ஏ தோக்குதுப்பா. ஆ தோதாங்குது, அது ஒன்றும் போலாது.
இதா
இது அந்த செடியில் இருக்குது,
அது அங்கேயே தான் இருக்கு, அங்கேயே
தம்மா துண்டு இருக்குது.
பெருசுங்க நான்.
ஐயோ. ஆ
வாராள எங்களம்மா மகரகாளி மாளிகையில்
வராளே எங்களம்மா வகை மாளிகையில்
ஆழி மகம் ஆழி.
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே.
அம்மா, அப்படி ஆட்டம் போட்டு போதும். அப்படி ஒரு ஆட்டம் போட்டு அப்படியே முட்டி போட்டு விடுப்பா.
அங்கேயே இருக்குது, ஒன்றும் போலாது, நான் கவனிக்கல. ஆ அது
மழை கிடது, மழை கிடது.
அவ எல்லாம் இல்ல அமர்ந்தவாடா.
வரல. ஆமாம்.
வேலை வச்சுப்பா, நான் சொல்லணும். நீ
ஆ
அம்மா தாயே தந்து போதுமா?
வேலை ஆயிடுச்சு எனக்கு.
ஆ அப்படியே உள்ள கடி கடி
நான் இதான் லைட்டே தானே ஒன்று
நான் லைட்டு கீழே அடிக்கலான்னு பார்த்தா அந்த சைடு போகுது.
எடுக்காது.
அப்போ தான்
கரண்ட் போகுது.
ஏ தந்தா தான தானே ஏ தந்தான தின தான.
அங்கேயே தாங்க இது, இவ்வளோ பெருசாக இருக்குது.
ஓ
எல்லாம் எல்லாம் பாட்டு பாட சொன்னாங்க.
அந்த ஊத்து காட்டு எல்லையிலே குதிராபாலி கொண்டவளே.
காத்தல் வரப்பா, நிமித்துப்பா நிமித்துப்பா.